ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசியில் சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. என்னோட முந்தைய பதிவில் சிவராத்திரி எதுக்காக கொண்டாடுறது, சிவராத்திரி விரத முறை எப்படி இருக்கிறது அப்படின்ற நான் விளக்கமாக போட்டிருக்கேன். அந்த லிங்கை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிஷேக பிரியனான என்னப்பன் ஈசனுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். நான்கு கால பூஜையில் எந்த நேரத்தில் எந்த தெய்வங்கள் சிவனை வணங்கி என்ன புஷ்பங்கள் போட்டு என்ன நெய்வேத்தியம் செய்து என்ன ஆடை உடுத்தி எந்த வேதங்கள் படிப்பாங்க அப்படின்ற விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் கால பூஜை ஏழரையிலிருந்து ஒன்பதரை வரைக்கும் நடைபெறும். முதல் கால பூஜையில் பிரம்மன் சிவனை நினைத்து வணங்குவார். அந்த பூஜையில் நாம் பால் அபிஷேகம் செய்யலாம். நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற பட்டாடை உடுத்தி மஞ்சள் நிற வண்ணப்பூக்களை சிவனுக்கு சாத்தி சிவபுராணம் படிக்கலாம். நான்கு வேதங்களில் ரிக்வேதம் முதல் கால பூஜையில் படிக்கப்படும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் படைக்கலாம். இரண்டாம் கால பூஜை பத்தரை மணியிலிருந்து பதினொன்று வரைக்கும் நடைபெறும். இரண்டாம் கால பூஜையில் விஷ்ணு சிவபெருமானை வணங்குவதாக ஐதீகம். மஞ்சளில் குங்குமப்பூ சேர்த்து அபிஷேகம் செய்யலாம். மறிக்கொழுந்து சாற்றி வெண்பட்டு உடுத்தி நல்லெண்ணெயில் தீபம் வைத்து யஜூர் வேதம் படிக்கப்படுகிறது. நெய்வேத்தியம் பஞ்சாமிர்தம். கீர்த்தி திருவருளை நாம் படிக்கலாம். மூன்றாவது கால பூஜையில் லிங்கோத்பவருக்கு அபிஷேகம் நடைபெறும். அர்த்தஜாம பூஜை என்பது பனிரெண்டரை மணி முதல் மூன்றரை மணி வரைக்கும் நடைபெறும். அர்த்தஜாம பூஜையில் பார்வதி தேவி உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று வரம் வாங்கிப்பாங்க. சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். வாசனையான வெண்ணிற பூக்களை சிவபெருமானுக்கு கொடுக்கலாம். தும்பை மலர் ரொம்ப சிறந்தது. நைவேத்தியமாக சர்க்கரை வள்ளி கிழங்கு பாயசம் செய்து வைத்து படைக்கலாம். ஆகம விதிப்படி சாமவேதம் படிக்கப்படும். நாம் திருவண்ட பகுதி படிக்கலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் முப்பது முக்கோடி தேவர்களும் மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் சிவபெருமானை வணங்குவதாக ஐதீகம் உள்ளது. நான்காவது கால பூஜையில் சிவனுக்கு கரும்பு சாறு அபிஷேகத்துக்கு கொடுக்கிறது ரொம்ப விசேஷம். நெய்வேத்தியமாக வெண்பொங்கல், கடலை, கிழங்கு நெய்வேத்தியமாக படைப்பர். நந்தியாவட்ட பூக்களால் சிவனுக்கு அர்ச்சனை செய்து தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அதர்வண வேதம் படிக்கப்படும். நாம் ஆயிரத்தி எட்டு முறை சிவநாமம் சொல்லி கடவுளிடம் வேண்டிக் கொள்ளலாம். சிவபெருமானுக்கு நீல நிறத்தில் பட்டாடை உடுத்தி சங்கு புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வணங்கினால் மிகவும் சிறப்பு. வில்வத்தினால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து மனதார நீங்கள் வேண்டும் ஒவ்வொரு வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம பார்வதபதியே அரஹர மகாதேவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த சிவராத்திரி முறைகளை எளிமையாக கொண்டாடி மகிழுங்கள். அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.